இந்த நாடு ஒரு தேசம் இல்லைன்னு பேசுறது ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. ஒரே நாடாக இல்லைனாலும் ஆஸ் அ நேஷன் ஒரே தேசியமாக நாம் இருந்திருக்கோம். நம்முடைய மீனவ நண்பர்கள் உண்மையிலேயே நமக்கு இராணுவ வீரர்கள் மாதிரி. ஏன்னா பாரத நாட்டுக்கு தரை எல்லையை விட கடல் கரை எல்லை தான் அதிகம். ஆகவே இந்த தேசத்தை காப்பாற்றுறதே நம்முடைய மீனவ நண்பர்கள் தான். இந்தியாவின் மூன்று பக்கங்களிலும் இருக்கின்ற கடற்கரையை அவர்கள் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் பாதுகாத்து கொண்டிருக்கிறீர்கள். ஏன்னா இவ்வளவு நீள கடற்கரைக்கு நாம் வந்து நேவல் ஃபோர்ஸ் போடணும்னா எத்தனை லட்சம் பேர் வேணும்? ஆகவே பாரத நாட்டிற்கு பாதுகாப்பாக நம்முடைய எல்லையை பாதுகாக்கின்ற ஒரு சமுதாயமாக மீனவர் சமுதாயமானது இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பார்த்தா வந்து நடக்க போகிறது பெரியவர்கள் சொல்லுவார்கள், ஆனால் ஞானிகள் சொன்னால் அது நடக்கும். நீங்கள் பார்த்தால் சுவாமி விவேகானந்தர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் சொன்னார், அதாவது இன்றையிலிருந்து நாம் அனைவரும் நம்முடைய இஷ்ட இஷ்ட தெய்வங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு பாரத மாதாவை தெய்வமாக ஏற்று நாம் அவளை தொழுவோமேயானால் ஐம்பது ஆண்டுகளிலே இந்த நாடு விடுதலை பெறும். நீங்க அவர் முப்பத்தி ரெண்டு வயதிலே காலமானார். ஆனா அவர் பேசியது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு. சரியா ஐம்பது ஆண்டுகளிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாரத நாடு சுதந்திரம் பெற்றது. ஆகவே நீங்க பாருங்க, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் சொன்னது அதுதான். ஞானிகள் சொன்னால் அது நடக்கும், பெரியவர்கள் நடக்க போறது சொல்லுவாங்க. ஆகவே ஒரு பெரிய ஞானியாக, ஹிந்து துறவியாக சுவாமி விவேகானந்தர் அவர்கள் இருந்தார்கள். நீங்க சுவாமி விவேகானந்தர் சர்வமத பாராளுமன்றத்தில் சிகாகோவிலே பேசுவதற்கு முன்பாக ரொம்ப பேர் என்ன ப்ராபகேண்டா பண்ணிட்டு இருந்தாங்க, இந்த நாட்டை பற்றின ஒரு தவறான பரப்புரை, இந்த நாடு ஏதோ பாம்பும் தேளியும் பூரானும் இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு. ஆனால் பாரத தேசம்தான் இந்த உலகத்திலேயே ஒரு தொன்மை வாய்ந்த நாகரிகமான ஒரு நாடாக நாம் விளங்கி வர்றோம். காரணம் என்ன? நம்ம நாட்டினுடைய ஒவ்வொரு விஷயங்களும் பிற நாடுகளிலே இல்லாததாக இருந்தது. நீங்கள் பார்த்தா லார்டு மெக்காலேயே என்ன சொல்கிறான், பாரத தேசத்தில் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எதுவும் பத்திரம் எழுதுகிற பழக்கம் இல்லாமல் இருந்தோம். ஏன்னு கேட்டான் பாரத வந்து. அப்போ மெக்காலே என்ன சொல்கிறான், அதற்கு இந்த நாட்டில் அவசியம் இல்லாமல் இருந்தது. ஏன்னா இப்போ சொல்லியாச்சுன்னா போதும், எழுதி கொடுப்பானே, அதுக்கு என்ன இருக்கு? அந்த மாதிரியாக நேர்மையும் உண்மையும் இரு விளங்கிய ஒரு தேசமாக பாரத தேசம் இருந்தது. ஆனால் பாரத நாட்டில் கல்வியில், செல்வத்தில், வீரத்தில் சிறந்து விளங் விளங்கிய ஒரு தேசமாக இருந்தாலும் நாம் ஏன் ஆயிரம் ஆண்டுகள் அடிமைப்பட்டிருந்தோம்? அதை நாம் யோசிச்சு பார்க்கணும். காரணம் என்ன? இந்த நாடு ஒற்றுமையின்மையால் அடிமையாகி இருந்தது. நீங்கள் பார்த்தா ஒரு பிருத்திவிராஜ் சௌஹான் போரிலே தோற்று போனான் என்று சொன்னால் அதன் பின்னால் இருந்தது என்ன? ஜெயச்சந்திரன் என்பவனின் துரோகம். ஒரு கட்டபொம்மன் தூக்கிலே தொங்கினான் என்று சொன்னால் அதுக்கு காரணம் என்ன? அது பின்னால் எட்டப்பனின் துரோகம். ஆகவே இந்த நாடு நாம் ஒன்றுபடாமல் இருந்த காரணத்தினால்தான் நாம் ஆயிரம் ஆண்டுகள், கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டுகள் முஸ்லிம் படையெடுப்பாளர்கள் ஆட்சியின் கீழும் இருநூறு ஆண்டுகளுக்கு மேல் ஆங்கிலேயர்களுக்கு கீழும் இந்த நாடு அடிமைப்பட்டிருந்தது. ஆனால் இந்த நாட்டில் ஆன்மீகம் என்றென்றும் தழைத்து கொண்டிருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தர்ம சிந்தனை, ஆன்மீக சிந்தனையில் பாரத நாடு பின்தங்கி இருந்ததே கிடையாது. நாம் எப்பொழுதுமே முன்னணியில் இருந்திருக்கோம். ஆனால் தனிப்பட்ட முறையிலே மிக உயர்ந்த மக்களாக நல்ல குணங்கள் இருக்கின்ற, ஆன்மீக சிந்தனை இருக்கின்ற, தர்ம சிந்தனை இருக்கின்ற ஒரு ம சமுதாயமாக இருந்தாலும் நாம் இணைந்து செயல்படாத காரணத்தினால்தான் பாரத நாடு இவ்வளவு கல்வி, செல்வம், வீரம் எல்லாத்திலும் சிறந்து விளங்கி இருந்தும் கூட நாம் அடிமைப்பட வேண்டிய ஒரு துர்பாகிய நிலை ஏற்பட்டது. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் ஃபவுண்டர் டாக்டர் ஹெடுகேவார்கிட்ட எல்லாரும் கேட்டாங்க, வெள்ளைக்காரனை விரட்டணும். அப்போ அவர் கேட்டார், விரட்டிட்டு என்ன பண்ண போகிறோம்? மீண்டும் ஒருவன் நம்மை அடிமைப்படுத்த மாட்டான் என்று என்ன நிச்சயம்? என்றால் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமைப்பட்டிருக்கோம். அதனால எல்லாரும் அந்நியனை விரட்ட வேண்டும் என்று பேசிய காலத்திலே அவர் என்ன நினைத்தார்? அந்நியன் வந்தது எப்படி, எதனால் வந்தான்? ஆகவே இந்த தேசத்துல நாம் நம்முடைய ஆன்மீக சிந்தனை, தர்ம சிந்தனையோடு தேசபக்தியை மிக பெரிதாக நாம் மக்கள் மத்தியிலே அந்த எண்ணங்களை வளர்க்க வேண்டும். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாடு ஒரு தேசம் இல்லைன்னு பேசுறது ஒரு ஃபேஷனாக போச்சு. பாரத நாடு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆதிசங்கரர் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி. இன்றைக்கு கூட நம்ம சங்கரா குழுமத்தில் எனக்கு அவர் பம்மல் திரு விஸ்வநாதன் அவர்கள் ரொம்ப ஆண்டுகளாக நண்பர். அவர் மூலமாக தான் நாராயணன் முத முத அங்கே வீட்டுக்கு வந்து என்னை பார்த்ததும் கூட அவர் முத அறிமுகப்படுத்தி இவர்கள் வருவார்கள்னு சொல்லி அந்த அளவிற்கு ஆதிசங்கரர் ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் வாழ்ந்தவர். அவர் இங்கு பிறந்தது எங்க? காலடியில். ஆனால் ஆதிசங்கரருக்கு இந்த மடம் கூட எங்க வரைக்கும் இருக்கு? காஷ்மீர் வரை இருக்கு. ஆகவே காஷ்மீரில் ஸ்ரீநகரில் கூட சங்கர மடம் இருக்கு. ஆகவே நாடு முழுவதும் ஒருவர் போக முடியும். விசா வேணுமா? வேண்டாம். இந்த இங்கேருந்து போறவருடைய சொற்பொழிவுகள், கருத்துக்கள், ஆன்மீக சிந்தனைகள் மற்றவங்களுக்கு புரியுமா? புரியும். அப்போ என்ன தெரியுது? நாம் நாடாக ஆஸ் அ ஸ்டேட், ஒரே நாடாக இல்லைனாலும் ஆஸ் அ நேஷன் ஒரே தேசியமாக நாம் இருந்திருக்கோம். அதுலேயும் இன்னைக்கு விவசாயத்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு அதிகமான மக்கள் ஈடுபடக்கூடிய ஒரு தொழில் மீன்பிடி தொழில். ஆகவே மீனவர் சமுதாயங்கிறது இரண்டாவது பெரிய தொழிலை கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயம். செகண்ட் லார்ஜஸ்ட் ப்ரொஃபஷன்னு சொன்னால் அது மீன் பிடிக்கின்ற ஒரு ப்ரொஃபஷன். அதனால் உங்கள் மத்தியில் இன்னைக்கு வந்து அதிலும் the Hindu monk of India, இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்ற ஒரு ஹிந்து துறவி என்கின்ற பெயரை கொண்ட திரு சுவாமி விவேகானந்தருடைய நூற்றி அறுபத்தி ரெண்டாவது ஜெயந்தி விழாவில் அவர் சொன்ன எழுமின் விழுமின் இலக்கை அடையும் வரை நில்லாது செல்மின், arise awake and stop not till the goal is reached என்கின்ற அவருடைய அந்த கொள்கையை நாம் கடைபிடித்து நம்முடைய ஒரே இலக்கு என்ன? இந்த நாட்டில் இருக்கின்ற கடையினையும் கடை தேற்ற வேண்டும். இந்த நாட்டில் வறுமையிலே கடைசி இடத்திலே இருப்பவனை கூட நாம் மேலே கொண்டு வர வேண்டும். அதுதான் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் அவருடைய திட்டத்திற்கே முத அடல்ஜி பிரைம் மினிஸ்டராக இருக்கும் பொழுது கொண்டு வந்த மக்களுக்கு உணவு வழங்குகின்ற திட்டத்துக்கு பேர் அந்தியோதயா அன்ன யோஜனா. அந்தியோதயம்னா என்ன? அந்து என்றால் கடைசி, உதயம் என்றால் மேலே எழுவது. ஆகவே கடைசியில் இருப்பவரை, ஏணியின் கடைசி படியில் இருப்பவரை நாம் கை கொடுத்து மேலே கொண்டு வர வேண்டும். அதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய திட்டங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கிறது. இன்னைக்கு நீங்கள் பார்த்தா இந்த உலகத்தினுடைய ஜனத்தொகையில் பல நாடுகள், நேற்றுக்கு திரு ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கார். இன்னைக்கு அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ் இந்த மாதிரி முன்னேறிய நாடுகளுடைய ஜனத்தொகையை கூட்டினா கூட எண்பது கோடி வராது. ஆனால் நம்ம மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு மாதமும் எண்பது கோடி மக்களுக்கு அஞ்சு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கின்ற வளர்ந்த நாடுகளின் ஜனத்தொகையை விட இந்த எண்பது கோடி அதிகம். ஆகவே அந்த அளவிற்கு ஏழை எளிய மக்கள் வெறும் வயிற்றோடு இரவு படுக்க செல்லக்கூடாது என்கின்ற ஒரு உயரிய நோக்கத்தோடு சப்கா சாத் சப்கா விகாஸ், அனைவரோடும் சேர்ந்து அனைவருக்குமான மேம்பாடு என்கின்ற உயரிய கொள்கையை கொண்டவர் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாட்டினுடைய தேசியம், ஒருமைப்பாடு ஆகியவற்றை பாதுகாப்பதற்கும் இந்த நாட்டினுடைய இராணுவ வீரர்களாக கடல் எல்லையை பாதுகாத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மீனவ தோழர்கள், நண்பர்கள் அனைவரும் மிக சிறப்பான முன்னேற்றம் அடைந்து அவர்கள் நல்லதொரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை இறைவனிடம் வேண்டி, அதற்கெல்லாம் இந்த Hindu monk of India Swami விவேகானந்தர் அவர்களுடைய அருள் நமக்கு இருக்கும். நீங்க பார்த்தா அந்த நாராயணன் ராமனா பிறந்து ராமன் கால் பட்டதும் அந்த கல் என்னவாச்சு? அகல்யாச்சு. ஆனா நாம ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். ராமன் எத்தனையோ கல்லை மிதிச்சான், அதெல்லாம் பெண்ணாச்சா? அந்த கல்லை எத்தனையோ பேர் மிதிச்சாங்க, அப்பயும் அந்த கல்லு பெண்ணாச்சா? இல்லை. அந்த கல்லை அந்த ராமன் கால் பட்டப்பதான் அந்த கல் பெண்ணானது. அது மாதிரியா இன்னைக்கு இந்த நாட்டை யார் வழி நடத்த வேண்டும் என்பதில் நாம தெளிவா இருக்கணும். அந்த தலைமை இருக்குமானால் தான் பாரத நாடு உலகிலேயே உன்னதமான நிலைக்கு போகும் என்பதையும் தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகத்தான நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.